Srila Sri கைலை கே கோவிந்தின் இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சூடி கோதினாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்த நந்தன சுந்தரிய ஹோதாய நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின Sri Ram Vastushastram Sri Andal Vastu co founder, Sri Andal Vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார், இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க ஸ்ரீராமில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அற்புதமான விஷயத்தை சொல்ல போகிறேன். இன்றைக்கி மணி ஒர்க் ஷாப் சூப்பராக நடந்துகிட்டு இருக்குது. பணத்தை ஈர்க்கக்கூடிய அற்புதமான விஷயத்தை நீங்கள் நிச்சயமாக எல்லாரும் கற்றுங்க. நான் சொல்லக்கூடிய பதிவு ஆண்டாள் வாஸ்து ஆனால் ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் நிச்சயமாக பயிற்சி வகுப்பில் கலந்துக்குங்க. அடுத்த ரெண்டாவது பயிற்சி வகுப்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் எட்டாம் தேதி இரவு, அதாவது வந்துடணும். ஒன்பதாம் தேதி காத்தாலேருந்து ஸ்டார்ட் ஆகும். அது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா குற்றாலத்தில் தான், தென்காசியில் நிச்சயமாக நடக்குது. ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதி, பதினொன்றாம் தேதி அந்த நாட்களில் நடக்கும். அதுக்கப்புறம் அடுத்த வீக்கெண்டில் நடக்கும். ஏழு நாள் நடக்கும். ரொம்ப அற்புதமாக இருக்கும் நிச்சயமாக. உண்மையிலே பரிகாரங்கள் கிடையாது. வாஸ்துனா பரிகாரம்னு நினச்சிட்டு இருக்காங்க. வாஸ்து இருந்தால் பரிகாரம் பண்ணால் ஜெயிச்சலாம்னு நினைக்கிறீங்க. ஆனால் அது நிச்சயமாக தவறான விஷயம். பரிகாரங்கள் எங்கேயுமே செயல்படுத்த முடியாது. அதுக்கப்புறம் நீங்கள் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா அண்ணனோட அன்னதானம், சென்னையில் நடக்கக்கூடிய அன்னதானத்துக்கு மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணுங்கள். அது பெரிய மாற்றம். அண்ணன் வளர்ச்சிக்கு அசுர காரணமே முதல்ல நடத்தக்கூடிய அண்ணன் நடத்தக்கூடிய சென்னை அன்னதானம் தான். நான் உண்மையாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் கேன்சர் இன்ஸ்டியூட் இருக்குது. அது நிச்சயமாக அது தனி. கேன்சர் இன்ஸ்டியூட் தனி, அண்ணன் அன்னதானம் தனி. அப்புறம் வாழ்க்கையில் நிச்சயமாக நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்தில் பயணப்படுங்க. பயணம் வந்து உங்களை நிச்சயமாக அடுத்த கட்ட நகருக்கு கொண்டு போவோம். இப்போ வந்து பதினெட்டாம் தேதி உஜ்ஜயினி போகிறோம். ரெண்டு ஜோதிலிங்கம், மூணு சக்தி பீடம் போகிறோம். அதுக்கப்புறம் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா நாங்கள் இதுக்கு போகிறோம். அதாவது என்ன, டெல்லி, பஞ்சாப்பு, ரிஷிகேஷ், ஹரித்துவார், நைனிடால், ஆக்ரா, அப்புறம் ஜெய்ப்பூர் போகிறோம். Super trip. அந்த ட்ரிப்பு வந்து ஒரு முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா தான் அந்த ட்ரிப்பு. ஒம்பது நாள் ட்ரிப்பு. போகிறது வரது ஃப்ளைட்டு, மீதியெல்லாம் ட்ரெயினில் த்ரீ டயர் ஏசி. நிச்சயமாக வாங்க, வாழ்க்கையில் பயணப்படுங்க. மண்ணச்சநல்லூர் அரிசி வேணால் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். Seven three three nine one two four double two four, எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு. சார், நான் வந்து ஒரு அற்புதமான விஷயத்த நான் சொல்கிறேன். உங்களுக்கு வீடு எப்பயுமே நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் வீடு வந்து எப்பயுமே சதுர சிவமாக தான் இருக்கணும். இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் அற்புதமான விஷயம். உங்கள் வீட்டில் நீங்கள் வடகிழக்கில் என்ன பண்ணுறீங்க? நீர் இருக்குது. இப்போ நம்ம வாஸ்துனா என்ன? அதாவது ஹிந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக இருந்தாலும் எம்மதத்தினருக்கும் ஒரே விஷயந்தான் வாஸ்து. சார், அவங்களுக்கெல்லாம் எப்படி சார் பேசுனா, நம்ம யாரை நம்பி இருக்கோன்னா பஞ்சபூதத்தை நம்பி இருக்கோம். நீர், நெருப்பு, ஆகாயம். நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயம். இது அஞ்சை நம்பி தான் நம்ம வாழ்கிறோம். பஞ்சபூதங்கிறது இதுதான். இப்போ இந்த பஞ்சபூதத்தை டிஸ்டர்ப் பண்ணாமல் தான் நம்ம வாழணும். நான் இன்றைக்கி சொல்லக்கூடிய பதிவு, நான் நிறைய வீட்டில் இந்த மாதிரி தவறு பண்ணியிருக்கேன். இருந்தாலும் இப்போ நான் சொல்கிறது ரொம்ப அற்புதமான விஷயம்.
நீங்கள் பயன்பெறுங்க. உங்கள் வீட்டில் ஒரு போர் இருக்குது அப்படிங்கிறீங்கன்னு வச்சுங்க. போர் போட்டிருந்தீங்கன்னா வடகிழக்கு நீர் தொட்டி இல்லை அப்படின்னா நிச்சயமாக நீர் தொட்டி அமைச்சுங்க. வடகொட்டி வடகிழக்கில் கீழ்நிலை தண்ணீர் தொட்டி நூறு சதவீதம் வேணும். அந்த வடகிழக்கு கீழ்நிலை தொட்டிலேயே அந்த வடகிழக்கு மூலையில் ஒரு சின்னதாக ஒன்றுக்கு ஒன்றரை ஒன்றரைக்கு ஒன்றரைன்னு போட்டு அதில் மோட்ரு ஒன்று போட்டுடணும். அந்த மோட்ரு நிச்சயமாக போட்டு அந்த தண்ணியை வந்து எங்கே எடுத்துகிட்டு போகணுன்னா தென்மேற்கு மூலைக்கு எடுத்துகிட்டு போகணும். ஒரு வீட்டில் போர் போடுறது மட்டும் முக்கியம் இல்லை. போர் போட்டிருந்தாலும் நிச்சயமாக என்ன தொட்டி வேணும்? வடகிழக்கு கீழ்நிலை தண்ணீர் தொட்டி வேணும். அந்த கீழ்நிலை தண்ணீர் தொட்டிலேருந்து மேல்நிலை தண்ணீர் தொட்டிக்கு எப்படி தண்ணி எடுத்துகிட்டு போகணும், இதுதான் விஷயம் இன்றைக்கி. இப்போ நான் நிறைய இடங்களில் நானே தவறு பண்ணது உண்டு தான். இப்போ நான் பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு ஒருத்தவங்க வீட்டில் ப்ராப்ளம் சால்வ் ஆகலை, நம்ம கரெக்டாக கட்டி கொடுத்த வீட்டில் கூட ப்ராப்ளம் சால்வ் ஆகலைன்னு பார்க்கல. அது எப்படின்னா நெருப்பு வழியாக போகுது தண்ணி. எப்படி வழியாக போகுதுன்னா வடகிழக்குலேருந்து நேராக தென்கிழக்கு போயிடுது. தென்கிழக்கு கிழக்கு வழியாக போய் தென்கிழக்கு தெற்கு வழியாக திரும்பி அந்த மையத்தில் போகுது. எல்லா என் வீட்டில் எல்லா வீட்லேயும் அப்படி தான் இருக்குது. ஆனால் நான் இன்றைக்கி இந்த ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயமே எப்படின்னா, உண்மையாக சொல்கிறேன், ஒரு நீர் வந்து எப்படி நெருப்பு அடிச்சுட்டு போகலாம். அந்த இடத்துல போகும்போது நெருப்பு வழியாக போகும்போது அந்த நீர் என்ன ஆகும்? நிச்சயமாக நெருப்பு வந்து நீர் என்ன பண்ணும், அந்த பாதிப்பு பாதிப்பு தான். அதனால் நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் உங்கள் வீட்டில் கீழ்நிலை தண்ணீர் தொட்டி இருக்குது அப்படின்னா அந்த தண்ணி தொட்டியை மேலே தண்ணி எடுத்துகிட்டு போகணுன்னா நூறு சதவீதம் உங்கள் வீட்டு வடகிழக்குலேருந்து நேராக வடமேற்கு, வடமேற்குலேருந்து அப்படியே வடக்கு சைடு வழியாக நேராக வடமேற்கில் போய் திரும்பி பெண்டு போட்டு திருப்பி நேராக மேற்கு ஃபுல்லாக, அப்போ மேற்கு ஃபுல்லாக போய் தென்மேற்கு மேற்கு வழியாக கொண்டு போய் நீங்கள் தண்ணி தொட்டியில் தண்ணி விடுறது சிறப்பான விஷயம். இதுதான் ஃபண்டமெண்டல் ரூலே. அப்போ உங்கள் வீட்டில் கீழ்நிலை தண்ணீர் தொட்டிலேருந்து மேல்நிலை தண்ணீர் தொட்டி எப்படி போகணும் அப்படிங்கிற அற்புதமான விஷயத்த சொல்லியிருக்கேன். அப்போ தண்ணி அவுட்லெட் எடுக்கிறதும் அதை தான் சிறப்பான விஷயம். எப்படி இன்புட் எடுத்தீங்களோ அதே மாதிரி தான் அவுட்புட்டு. அப்போ சார், அப்போ பாருங்களேன், உங்கள் வீட்டில் தண்ணி வேணும் அப்படின்னா நீங்கள் எப்படி வச்சுக்கலாம், தெற்கு சைடில் யூஸ் பண்ணலாம் தண்ணியை. ஆனால் தென்கிழக்கு கிழக்கு சைடில் யூஸ் பண்ணக்கூடாது. தென்கிழக்கு கிழக்குங்கிறது நெருப்பு. அப்போ கிழக்கு தென்கிழக்கு கிழக்கு நெருப்பில் சைடு வராமல் யூஸ் பண்ணலாம். திருப்பி அவுட்லெட் எடுக்கலை, அதே மாதிரியே தான் நீங்கள் தண்ணியை வந்து மேலேருந்து எடுத்துகிட்டு வந்து நேராக, உண்மையாக சொல்கிறேன், மேற்கு சைடு வழியாக கொண்டு வந்து நீங்கள் டாய்லெட் எங்கே போகிறீங்கன்னா டாய்லெட் யூஸ் பண்ணிட்டு வடமேற்கில் வெளியில் டாய்லெட் போடுறீங்க அப்படின்னா அந்த டாய்லெட்டை யூஸ் பண்ணிக்கிட்டு வந்துடலாம். ஆனால் வடகிழக்கு தண்ணி கொண்டு வரணும்னா அங்கேருந்து எப்படி வரணும்னா, நீங்கள் நிச்சயமாக சொல்கிறேன், தென்மேற்குலேருந்து தென்கிழக்கு வழியாக வடகிழக்கில் நீங்கள் த என்ன வைக்கக்கூடாது, தண்ணியை வர கொண்டு வரக்கூடாது. கொண்டு போனாலும் தப்பு தான், கொண்டு வந்தாலும் தப்பு தான். அப்போ நீர் இருக்கிற இடத்துல தென்கிழக்கில் நீங்கள் கிழக்கு சைடில் தண்ணியை கொண்டு வந்தீங்கன்னாவே ஒரு பாதிப்போடு தான் இருக்காங்க அந்த வீட்டில். பெண்கள் வந்து ஒரு பெரிய லெவலில் பாதிக்கிறாங்க. அப்போ ஏன் பெண்கள் ஆரோக்கியமாக இருந்தால் நம்ம நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும், ஏற்றம் கிடைக்கும். அதனால் நான் சொல்லக்கூடிய பதிவு எளிமையான பதிவு.
அப்போ வீட்டிலேருந்து வடகிழக்கு மூலையிலேருந்து நீர் எப்படி தண்ணி எடுத்துகிட்டு போகணும், தண்ணி எப்படி எடுத்துகிட்டு போகணும், தண்ணி எப்படி கொண்டு வரணும்னு சொல்கிறேன். உண்மையாக சொல்கிறேன், உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் மோட்டரை வந்து போரில் போடுற தண்ணி மோட்டரை வந்து எப்பொழுதுமே போட்டுக்குங்க. தண்ணியை வந்து கீழ்நிலை தண்ணி தொட்டியை ரொப்பி வச்சுக்கோங்க. நைட்டு வந்து உங்கள் வீட்டில் நூறு சதவீதம் கீழ்நிலை தண்ணீர் தொட்டியில் தொட்டியில் தண்ணி இருக்கணும். அதே மாதிரி நைட்டு இரவு வந்து எங்கள் உங்கள் மேல்நிலை தண்ணீர் தொட்டிலையும் தண்ணி ஃபுல்லாக இருக்கணும். அப்படின்னா என்ன பண்ணணும், உங்கள் தண்ணி குறையாமல் இருக்கணும்னா ஆட்டோமேட்டிக் மோட்ரு போட்டுடணும். கீழ்நிலை தட்டிலேருந்து தண்ணியை மேல்நிலை தட்டிக்கு எடுத்துகிட்டு போகிறதுல ஆட்டோமேட்டிக் மோட்ரு போட்டால் தான் தண்ணி குறைய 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 வச்சு அடிக்கும். அப்போ நமக்கு குறைவில்லாத செல்வம் வர்றதுக்கு நிச்சயமான விஷயத்தை ஏற்படுத்துங்க. வடமேற்கு செப்டிக் டேங்கை விட வடகிழக்கில் தண்ணி தொட்டி பெருசாக இருக்கணும். இதுதான் ஆண்டாள் வாஸ்து அகாடமியோட ரூலே, முதல் ரூலே. நான் சொல்லக்கூடிய விஷயம் எளிமையான விஷயம், ரொம்ப அற்புதமான விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். போட்டுட்டேன் சார் அப்படின்னா பரவாயில்ல, மாற்றிக்கிங்க, அவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றுமே பண்ண முடியாது சார். இப்போ சொல்கிறீங்களே சார் அப்படின்னா இதுதான் கண்டுபிடிச்சி நாங்கள் கண்டுபிடிச்சி வச்ச விஷயம். பரிகாரங்கள் கிடையாது. தகடு வச்சுக்கிறேன், தாயத்து வச்சுக்கிறேன், மந்திரம் வச்சுக்கிறேன், தந்திரம் வச்சுக்கிறேன், எந்திரம் வச்சுக்கிறேன்னா ஒரு மண்ணாங்கட்டி வேலை செய்யாது. ஞாபகம் வச்சுங்க. ரொம்ப அற்புதமான விஷயத்த சொல்லியிருக்கேன். கீழ்நிலை தண்ணீர் தொட்டிலேருந்து மேல்நிலை தண்ணீர் தொட்டி எப்படி போகணும், பாதை வழி, அந்த விஷயத்தை தான் இன்றைக்கி நான் நிச்சயமாக சொல்லியிருக்கேன். பயன்பெறுங்க. இப்போ கட்டின விட்டை ஒன்றும் பண்ண முடியாதுன்னா நிச்சயமாக நாலு லென்த்து பைப்பில் லென்த்தை போட்டு மாற்றிக்கலாம். அப்போ தான் அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகும் நூறு சதவீதம். இன்றைக்கி நான் சொன்ன பதிவு அற்புதமான பதிவு. இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்ததுவே பிரபந்திற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.